Welcome to Sanju Reena Illam. இன்றைக்கி இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரலட்சுமி விரதம் நம்ம வீட்டில் எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து அம்மன் அழைக்க போகிறோம். அதனால் நிலைவாசல்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் கலந்துட்டு நறுமணமான பொருட்களான ஏலக்காய், அதுக்கப்புறம் பூ, அப்புறமா வெற்றிலை, வெற்றிலைக்கு அப்புறமா பச்சை கற்பூரம், இந்த மாதிரி நறுமணம் மிகுந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி அந்த அந்த தண்ணியை வந்துட்டு தீர்த்தமாக மாற்றக்கூடிய எல்லா ப்ராசஸுமே நடந்துகிட்ருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு தேங்காய்க்கு வந்துட்டு நல்லா இதுதான் அம்மன் முகத்தோடு நம்ம வச்சு கட்ட போகிறோம். அதுக்காக தேங்காயில் வந்துட்டு நல்லா மஞ்சள் எல்லாமே தேய்ச்சி நம்ம சாமிக்கு எப்படி பொட்டு போடுவோமோ அந்த மாதிரி நாங்கள் பொட்டு போட்டு வச்சுருக்கோம். அதோட அம்மன் முகத்தை வச்சு ஒரு சரடு வச்சு நல்லா கட்டிட்டோம். அம்மன் முகம் வந்து போன வருஷம் பூஜா ஸ்டோரில் வாங்கினது தான். எங்களுக்கு ரொம்பவே இந்த வரலட்சுமி நோன்பு வந்து கடைப்பிடிச்சோன்னா ரொம்ப லட்சுமி கடாட்சமாக இருக்கும். வீட்டில் வந்து செல்வம் பெருகிறதாகட்டும், மகிழ்ச்சி பெருகிறதாகட்டும். அதனால் இந்த ஃபங்க்ஷனை வந்து நாங்கள் எவ்ரி இயர் வந்து செஞ்சுருவோம். இந்த வருஷம் அதுக்கேற்ற மாதிரியே ஆகஸ்ட் 15 லீவும் வந்ததுனால அக்கா வந்துட்டு ஆஃபீஸ் ஒர்க்கும் அதுக்கப்புறம் வீட்டையும் பார்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் ஆகஸ்ட் 15 யூஸ் பண்ணி நல்லபடியாக வரலட்சுமி நோன்பு கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் பூஜா ஸ்டோர் போயிட்டு எந்த ட்ரெஸ் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தப்போ டக்குன்னு எங்களுக்கு வந்து இந்த கலர் நம்ம அம்மனுக்கு வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே இந்த கலரை நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். இந்த கலரை செலக்ட் பண்ணிவிட்டு நல்லா மடிப்பெல்லாம் எடுத்து அந்த சொம்பில் நல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு சாரியும் கட்டி விட்டுட்டு நம்ம நிலைவாசல்லேருந்து ஊதுபத்தி எல்லாமே காட்டி நம்ம உள்ளே அம்மனை எடுத்துகிட்டு போக போகிறோம். பாப்பா வந்துட்டு பின்னால் இருந்து பூக்கள் எல்லாமே வீசி நல்லபடியாக பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து தாலி கட்டி நம்ம வந்து உள்ளே அழைச்சிட்டு போக போகிற ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்குது. அக்கா வந்துட்டு சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. உள்ளே வந்துட்டு பன்னீர் எல்லாமே தெளித்து அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு யூஸ் பண்ணாத ஒரு ஒயிட் கலர் வேஷ்டியை விரித்து சாமி படங்கள் எல்லாமே வச்சு கும்பிட்டுருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு தட்டில் வந்துட்டு அரிசி வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே போட்டுட்டு சாமியை வந்துட்டு அந்த இடத்துல உட்கார வைக்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது பார்க்குறக்கு ரொம்ப நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு அம்மனே வந்து குடியிருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. பாப்பா வந்து அங்கேருந்து பூ வீசுறது இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தா. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த வரலட்சுமி நோன்பு வந்து நாங்கள் எப்போ இருந்தே கடைபிடிச்சிட்ருக்குறோம். இது செய்கிறது மூலிமா ரொம்ப செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடாக ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். நாங்கள் வந்துட்டு யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நிறையா உமன்ஸோட விளாக்ஸ் எல்லாமே பார்த்துட்டு ஆன்மீக ரீதியாக இதை எப்படியாவது சூப்பராக பண்ணி முடிக்கணும், இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அவ்வளோ ஒரு டிவைன் ஃபீல் இருக்கும். இது கோயிலுக்கு போனால் கூட அந்த மாதிரி ஃபீல் கிடைக்குமாங்கிறது தெரியல. அதுக்கப்புறமா நம்ம சாமியை அழைச்சிட்டு வர்றதுக்காக இந்த சொம்பில் தண்ணியில் வந்துட்டு வெண் சங்குகள் போட அக்கா மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் ஆட் பண்ணிட்டாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒருத்தரை அழைக்க போகும்போது என்னென்னலாம் ப்ராசஸ் பண்ணுவோம் அதே மாதிரி வளையல், பழங்கள், பூ, வெற்றிலை பாக்கு, மஞ்சள் எல்லாத்தையுமே வச்சு அம்மனை வந்து அழைச்சிட்டு வர மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அக்கா. அதுக்கப்புறமா சைட் பை சைட் குத்து விளக்கு எல்லாத்தையுமே அலங்கரிச்சிட்டு இருந்தாங்க. செவ்வந்தி பூ எல்லாத்தையுமே உதிர்த்து அதை மாதிரி அழகாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாமி வைக்கிறதுக்கு பின்னால் வந்துட்டு கண்ணாடி வச்சுருக்காங்க. எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. நான் தான் இப்போ வந்து வீடியோலாம் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆங்கிள் எல்லாம் செட் பண்ணி நான் தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா சாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்சுட்டு அக்கா வந்து நெய்வேத்தியம் தினமும் ஒரு நெய்வேத்தியம் செய்யணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நாள் வந்து சர்க்கரை பொங்கலும், இரண்டாவது நாள் வந்து வெண்பொங்கல், மூணாவது நாள் வந்துட்டு கேசரி செஞ்சு ஒவ்வொரு வேளைக்கும் சாமிக்கு வந்து படைச்சி நல்லபடியாக அக்கா கும்பிட்டாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் செய்கிறீங்களாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.